ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக ரகசியத்தையும் விருச்சக ராசிக்கு பார்க்க போகிறோம். விருச்சக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் மிகவும் முக்கியமான பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. இந்த நவம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்கள் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக வருது. அதனால் இந்த மாதம் முக்கியமான மாதம் என்று சொல்லப்படுது. இந்த மாதத்தில் கிரகநிலைகள் இப்படி வலுவாக அமையிறதுனால உங்கள் விருச்சக ராசிக்கார நேயர்களுக்கு வலுவாக இந்த தாக்கங்கள் ஏற்படும் என்பது உறுதியாக கூறப்பட்டிருக்கு. ஸோ என்ன தாக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ விருச்சக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன தாக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சிவன்மலை உத்தரவு பெட்டியில் உத்தரவு பொருள் அப்படிங்கிறது வைக்கப்படும். அந்த உத்தரவு பொருள் சமுதாயத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கம் எப்படி வந்து அந்த பொருளால் ஏற்படுதோ அதே போல் கிரகநிலைகள் குறிப்பிட்ட காலம் இருக்கும்போது இந்த தாக்கங்கள் கண்டிப்பாக ஏற்பட்டே ஆகுங்கிறது விதி. ஸோ அந்த விதியை உங்கள் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாலே இந்த சிவன்மலைனா என்னங்கிற உத்தரவு பொருள் பற்றி கண்டிப்பாக நீங்கள் அனைவருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 முக்கியம். சரி, இந்த ஆன்மீக விஷயத்தை ஃபஸ்ட்டு வந்து வாங்க பார்க்கலாம். சிவன்மலை கோவிலில் ஆண்டவர் உத்தரவு பெட்டி அப்படிங்கிற பெட்டி இருக்குது. அந்த பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் அந்த ஆண்டவரே சொல்லுவார். அது சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்குங்கிறதையும் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். காங்கேயத்துக்கு அருகே தான் சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் அமைந்திருக்கு. இங்கே ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான் ரொம்ப ஸ்பெஷல். அதனால் இந்த ஸ்பெஷலான தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அடுத்து மிக அருமையான சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரியில் பாடல் பெற்ற தலமாக அமைந்திருக்கு. இந்த கோவிலுடைய சிறப்புகளில் பிரசித்தி பெற்றதே அந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவர் உத்தரவு பெட்டி. நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே முருகன் உணர்த்துவதற்காக இங்கு பொருளை வைக்கணுங்கிற மாதிரி மூலவரே சொல்லுவார். அதனால் இங்கே இருக்கக்கூடிய முருகருக்கு காரணமூர்த்தி என்ற சிறப்பு பெயரும் இருக்குது. சிவன்மலை ஆண்டவர் முருகர் என்ன பண்ணுவார்னா, பக்தருடைய கனவுல வந்து குறிப்பால் சிலதை உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரப்பெட்டியில் வைப்பது சொல்லுவார். தொன்று தொட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு வராரு. பக்தர்கள் கனவுல தோன்றிய அந்த பொருளை வந்து கொண்டு வந்து மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் அர்ச்சனை செய்து வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. அதில் வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தா ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்பட்டு புதிய பொருள் வைக்கப்படும். இது மாதிரி இந்த உத்தரவு பெட்டியில் மண், ஏறு, கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிளு, அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர், இந்த மாதிரி பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்பட்ட பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தி வந்திருக்கு. இதில் இப்போ திருவோட்டில் விபூதி, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம்லாம் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டிருந்திருக்கு. இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த சபாபதி என்ற பக்தர் கனவுல வைக்கோல் வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் தற்போது வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்படுது. இது பற்றி கோவில் சிவாச்சார் ஒருவர் என்ன சொல்றாருன்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரப்பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்படுதா அப்போ தீவன சம்பந்தமாக நிகழ்வு நடக்கும். ஸோ இந்த தாக்கம் போக போக தான் தெரிய வரும். ஸோ இதுதான் சிவன்மலையுடைய சிறப்பு. இந்த சிறப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த சிறப்பை இந்த வீடியோவில் வந்து தெளிவாக ஷேர் பண்ணேன். ஆக்சுவலி சிவன்மலை உத்தரவு பெட்டியில் எப்படி அந்த பொருள் சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துமோ அது போல் கிரகங்களாலும் சில தாக்கங்கள் குறிப்பிட்ட நாட்கள் ஏற்படும். அதனால் கிரகநிலைகளால் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத விருச்சக ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். விருச்சக ராசிக்காரங்க விஷாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ விருச்சக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாருங்கள். முதல்ல கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சனி வகரத்தோடு கூட ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், விரயஸ்தானத்தில் சூரிய புதன் வகரத்தோடு என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகளை தொடுத்து தான் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. வாங்க பலன்கள் பார்க்கலாம். இந்த கிரகநிலைகளால் தடைப்பட்ட காரியங்களில் இருந்து தடை நீங்கி இனி நாட்கள் நன்றாக எல்லா காரியங்களும் நடந்து முடியும். எதிர்த்து செயல்பட்டவர்கள் தானாக விலகி சென்று விடுவார்கள்.
நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாகும். பொருளாதார நிலை இதில் என்னன்னா சிறப்பாக உங்களுக்கு உயரும். ஆக்சுவலி நீங்கள் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா பழைய சிக்கல்கள்லாம் தீரும், போட்டிகள் குறையும், மெயினாக எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்களுக்கு வரும். பணவரவு திருப்தி தர வகையில் உங்களுக்கு அமையும். கடன் பிரச்சனைலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கட்டுக்குள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலாக வந்து நாட்கள் இருக்க போது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இருக்கும். அதே சமயம் குடும்பத்தில் உங்களுக்கு எதிராக பிரச்சனை உண்டாக்கியவர்கள் தானாகவே கிரகநிலைகளால் அடங்கி விடுவார்கள். வீட்டில் சுபகாரியம் தடையே இல்லாமல் நடக்கும். திருமண காரியங்களில் கூட சாதகமான போக்கு காணப்படும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும், மதிப்பு கூடும். அந்த மாதிரி தான் தான் இனி இருக்க போகுது. அப்புறம் பெண்களுக்கு எந்த ஒரு சின்ன வேலைக்காகவும் மிகவும் பாடுபட வேண்டியது இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும். மாணவர்களுக்கு கூட சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டு படிப்பது நல்லது. வகுப்பில் கவனத்தை சிதற விடாமல் பாடங்களை படிங்க. அப்போ தான் எக்ஸாம் டைமில் ஈஸியாக இருக்கும், வெற்றிக்கும் உதவியாக இருக்கும். இப்போ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவீங்க. கிரகநிலைகளால் உங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்க போது இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறது குறிப்பிடப்படுது. இப்போ நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகநிலைகளால் சிறு பிரச்சனையாக இருந்தாலும் கவனமோடு இருப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றத்தில் தடைகள் இருக்கும். பொறுமையாக எல்லாத்தையுமே கையாள்வதன் மூலம் பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மிகவும் பொறுமையாக செயல்பட வேண்டியதாக இருக்குது காலகட்டம். மாணவர்கள் கூட எந்த ஒரு பாடத்தை படித்தாலும் கவனத்தை சிதறாமல் படிப்பது அவசியம். விளையாடும் போதும் கவனம் தேவை. மொத்தத்தில் உங்கள் நட்சத்திரத்துக்கு கிரகநிலைகளால் கவனம் தேவை. நெக்ஸ்ட்டு அனுசமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கிரகநிலைகளால் எதிலும் லாபமான நிலை காணப்படும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பணவரவு அதிகரிக்கும். துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டிங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. எதிலும் தயக்கமோ பயமோ இருக்கக்கூடாது. தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. அவருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் மூலம் நன்மையும் உண்டாகும். ஸோ அனுஷமில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு கிரகநிலைகளால் தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். ஆனால் கைக்கு பணம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். புதிய ஆர்டர்கள் கூடுதலாக உழைப்பதன் பேரில் கிடைக்கும்.
வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய முற்படணும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மேன்மை அடையிறது உறுதி. குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்கள் விருப்பத்திற்கு மாறாக எதையும் செய்வார்கள். கணவன் மனைவிக்கிடையே சில்லற பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் மூலம் மதிப்பு உயரும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு கிரகநிலைகளால் இது நடக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிறதையும் தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை எல்லாமே இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் பார்த்து இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.